ஏய் தையனந்தி மூட்ல நான் தன வந்து கை நீடு கண்ணமக்கறே கேளு கண்ணம நான் என்ன ஏய் மகனா இங்க ந நந்தி இங்க நம்ம அத்தை நம்ம அத்தை யாரு நம்ம அத்தை அந்த புலி இதெல்லாம் நோட்படி நம்ம அத்தி பை எப்பா அத்தி பை சண்டையலா ஏமா गंगा தெள்ள கொண்டனது கொடு ராட்டியா

ಕ್ರಿಕೆಟ್ ಕಿಮ್ಮತ್ ಕೊಡು ಯಾಕಂದ್ರೆ ನಾನು ನಮ್ಮ ಅಣ್ಣ ಅಣ್ಣ ತಮ್ಮ ಮಗನ ನಮ್ಮ ಮಂಜು ಮತ್ತು ಮತ್ತ ಅಣ್ಣ ಒಂದ್ ಐದು ಮಂದಿ ಅಣ್ಣ ತಗೊಂಡ್ರೆ ಮಂದಿ ಐದು ಮಂದಿ ಮಗನ ಐದು ಮಂದಿ ಹ అల్లి మగడద ఫుల్ గిత్ సైజ్ ఈ సత్ కర్స్తి తిందోత్న మగ్గించి మౌ